இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மகிழ்ச்சியான இந்த மாலை நேரத்துல கர்த்தருடைய ஆலயத்திலே கூடி வந்திருக்கிறவங்க யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபை இரக்கம் நம்மை இந்த பூமியிலே காத்து நடத்துகிறபடினாலே நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், நம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்விலே மகிமையான காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் வியாதியஸ்தர்களுக்காக நாம் ஜெபிக்கும்படியாகவும், வியாதியோடு பலவீனத்தோடு கூட இருக்கக்கூடிய நாம் விடுதலை சுகம் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் தெய்வ சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார், நமக்கு சுகம் தருகிற ஆண்டவராக இருக்கிறார். வியாதி மனிதனுடைய வாழ்க்கையில இன்றைக்கு பெரிய ஒரு பிரச்சனை, போராட்டம், அது நிமித்தமாய் கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை பார்க்கிறோம். எனவே நாம் கருத்தாய் தெய்வ சமூகத்திலே செபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் மகிமைப்படுவாராக. வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியில அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 6வது வசனம் சொல்லுகிறது, இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியம் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியின் மூலமாய் தம்முடைய ஜனத்தை பார்த்து உரைக்கிறதை நாம் இங்கு வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை பார்த்து சொல்லுகிறார், அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறதை நாம் அங்கு வாசிக்கிறோம். இந்த காலகட்டங்களிலே மனிதன் விரும்பக்கூடிய காரியம் சுகம், பலன். ஒருவேளை இந்த சுகம் பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி மனிதன் அநேக ஒருவேளை பிரயாசங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஒருவேளை மருத்துவ ரீதியாக அநேக பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எப்படியாவது சுகம் பெற்றுக் கொள்ள வேண்டும், ஆரோக்கியத்தோடு கூட ஒருவேளை இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொல்லி அதற்குரிய வழிகளை ஒருவேளை தெரிந்தெடுத்து உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நடைப்பயிற்சி, உடைப்பயிற்சி என்று சொல்லி எத்தனையோ காரியங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த நடைப்பயிற்சியோ உடற்பயிற்சியோ ஒருவேளை விஞ்ஞானத்தின் மூலமாக, விஞ்ஞான அறிவின்படி ஒருவேளை அது மனிதனுடைய வாழ்க்கையில சரீரத்திற்கு ஒரு ஆரோக்கியத்தை கொண்டு வரலாம். ஆனால் ஒரு நிரந்தரமான ஒரு ஆரோக்கியம், ஒரு சுகம், விடுதலை என்னவென்று சொன்னால் அது ஆண்டவரிடத்தில் மாத்திரம் என்ன செய்கிறது, இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. ஒருவேளை கடந்த நாட்களுக்கு, ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நீங்க நியூஸ்ல பார்த்திருக்கலாம். ஒரு நல்ல இளம் வயது மனிதர் நல்ல என்ன செய்தாரு, ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லி நல்ல உடற்பயிற்சி என்ன செய்தாரா செஞ்சார். நல்ல உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தார். உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுதே ஹார்ட் அட்டாக் வந்து என்ன செஞ்சிட்டாரு, ரொம்ப பெருசா நியூஸ்ல போட்டாங்க. ஒரு மாசம் இருக்கும், நீங்க பாத்தீங்களா நம்ம தெரியல. அப்படி உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுதே இருதய அந்த ரத்த அடைப்பு, அந்த ஹார்ட் அட்டாக் என்ன செஞ்சுட்டு வந்துட்டு. நல்ல திடகார்த்தமான மனிதன் தான், வாலிபர் தான். ஆனாலும் விரும்புகிற ஆரோக்கியத்தை என்ன செய்து கொள்ள முடியவில்லை, பெற்றுக்கொள்ள முடியவில்லை. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை என்ன செய்வேன், வர பண்ணுவேன். அப்ப ஆண்டவர் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு முழுமையான ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்க முடியும். அவர் ஒருவரே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுகத்தை கொடுக்கிறவரா இருக்கிறார். எனவேதான் ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை பார்த்தபடி சொல்கிறார், நான் அவர்களை ஆரோக்கியம் வர பண்ணி அவர்களை குணமாக்குவேன் என்று சொல்லி. ஏன் என்று சொன்னால், நம்முடைய ஆண்டவரை குறித்து நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள், நம்முடைய ஆண்டவர் ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன், குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்டவர் நாம் அந்த வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது பாருங்கள். முதலாவதாக தானியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே நாம் திருப்பி வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது ஒன்பதாம் அதிகாரம் அதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 9வது 10வது வசனத்தை நம்ம வாசிப்போம் என்று சொன்னால் அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். தானியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 9வது 10வது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம். அவருக்கு விரோதமாக நாங்கள் கலகம் பண்ணி அவருடைய தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரரை கொண்டு எங்களுக்கு முன்பாக வைத்து அவருடைய நியாயப்பிரமாணம் நடக்கத்தக்கதாக நாங்கள் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் போனோம். ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. அல்லேலூயா சொல்லுவோமா சத்தமா? அல்லேலூயா. நான் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன், அவர்களுக்கு ஆரோக்கியம் வர பண்ணி அவர்களை குணமாக்குவேன் என்று சொல்கிற கர்த்தர் அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் அவர் இரக்கம் உள்ளவர், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பறித்திருக்கிற கர்த்தர். அவரிடத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் இரக்கமுள்ள தெய்வம், அவர் இரக்கமுள்ள தெய்வம். ஒருவேளை நம்முடைய பாவங்களை அவர் எண்ணுவார் என்று சொன்னால், நம்முடைய அக்கிரமங்களை அவர் எண்ணுவார் என்று சொன்னால், நம்முடைய ஒருவேளை ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை அவர் நினைப்பார் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்களும் நான் இந்த பூமியிலே ஜீவனோடு கூட வாழ்வதே கூடாத காரியம். பாவங்களுக்கு தக்கதாக ஆண்டவர் நம்மை தண்டிப்பார் என்று சொன்னால், பாவங்களுக்கு தக்கதான தண்டனை நம்மிடத்தில் நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்திலே சுகமாய் வாழவே என்ன செய்ய முடியாது? முடியாது. சுகமா வாழவே முடியாது. பாவத்திற்கேற்ற தண்டனை, பாவங்களுக்கேற்ற தண்டனை நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால் நாம் இந்த பூமியிலே சுகமாய் வாழ முடியாது. நாம் வாழ்வதே கூடாத காரியம், பாவங்களுக்கேற்ற தண்டனை. ஆனால் வேத வசனம் சொல்கிறது, நம்முடைய ஆண்டவர் அவர் இரக்கம் உள்ளவர், அவர் மன்னிக்கிற கர்த்தர். நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் அவர் மன்னிக்கிறவர். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதை மன்னித்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியத்தை என்ன செய்வேன், வரப்பண்ணி உங்களை என்ன செய்வேன், குணமாக்குவேன், குணமாக்குவேன். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாவங்களை எண்ணாதிருக்கிற கர்த்தர். அவரிடத்தில் திரளான மன்னிப்பு உண்டு, மன்னிப்பு உண்டு, மன்னிப்பு உண்டு. 38 வருஷமாய் பெதஸ்தா குளத்தண்டையிலே படுத்து கிடந்தான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், இனி என்ன செய்யாதே, பாவம் செய்யாதே. அப்ப அவன் பாவம் செய்த மனிதன். ஆனால் ஆண்டவர் மன்னித்து அவனை என்ன செய்தார், சுகமாக்கி இனி என்ன செய்யாதே, பாவம் செய்யாதே. திமிர்வாதக்காரனை இயேசுவிடத்திலே கூட்டி அலை தூக்கி கொண்டு வந்தார்கள். ஆண்டவர் சொன்னார், என்னுடைய பாவம் இவனுக்கு என்ன செய்தது, மன்னிக்கப்பட்டது. அந்த மன்னிப்பு அதுதான் ஆரோக்கியத்தை என்ன செஞ்சிருந்தது, கொண்டு வந்தது. அந்த மன்னிப்பு தான் அந்த ஆரோக்கியத்தை, சுகத்தை அவருடைய வாழ்க்கையை கொண்டு வந்தது. அவருடைய ஆண்டவர் அவர் இரக்கமும் மன்னிக்கிறவரும் கர்த்தருமா என்ன செய்கிறார், இருக்கிறார். அந்த வசனம் 9வது வசனம் சொல்கிறது, ஒருவேளை நாங்கள் அவருடைய நியாயப்பிரமாணம் நடக்கத்தக்கதாக அவருடைய சத்தத்திற்கு என்ன செய்ய போனோம், செவி கொடாமல் போனோம். ஆண்டவர் ஒருவேளை நாம் செவி கொடுக்காததை நினைப்பார் என்று சொன்னால், ஒருவேளை தண்டிப்பார் என்று சொன்னால், நாம் சுகமாய் வாழவே முடியாது, வாழவே முடியாது. ஆண்டவர் அவரிடத்தில் திரளான ஒருவேளை இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. அவர் இடத்தில் இரக்கம் உள்ளவராய் மன்னிக்கிறவராய் இருக்கிறது நிமித்தமாய் நமக்கு ஆண்டவர் ஆரோக்கியத்தை வரப்பண்ணி நம்ம என்ன செய்கிறாரா, குணமாக்குகிற கர்த்தர். அல்லேலூயா. அடுத்து ஒரு வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம், அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இரண்டாவது வசனம், இரண்டாம் அதிகாரம், அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 11வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது நமக்கு தெரிந்த வசனம் அது சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம். 13வது வசனம், நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவராய் என்ன செய்கிறாரா இருக்கிறார். அல்லேலூயா. சொல்லுவோம் சத்தமாய் அல்லேலூயா. அவர் தீங்குக்கு என்ன செய்கிறாரா? மனஸ்தாபப்படுகிறார். தீங்கு நம்மை அணுகாதபடி, தீங்கு நம்மை ஒருவேளை அண்டாதபடி, தீங்கு நாம் உட்படுத்தாதபடி, தீங்கு நம்மை அணுகும் பொழுது அவர் மனஸ்தாபப்படுகிற கர்த்தர், மனஸ்தாபப்படுகிற கர்த்தர். மனஸ்தாபம் என்று சொன்னால் மனம் இறங்குகிற கர்த்தர், மனதுருகுகிற ஆண்டவர், மனதுருகிற கர்த்தர். வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம், இயேசு ஜீவனோடு இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் அவர் என்ன செய்தார்கள்? பின்பற்றி சென்றார்கள். திரளான ஜனங்கள் அவர்களை பின்பற்றி செல்லும் பொழுது இயேசு அந்த ஜனங்களை பார்த்து மனதுருகி அங்கிருந்த அநேக வியாதிஸ்தர்கள் என்ன செய்தாரா? குணமாக்கினார், குணமாக்கினார். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே வாசித்து பார்க்கிறோம், அங்கு நினிவே பட்டணத்திற்கு ஆண்டவர் தீங்கை அனுப்புவேன் என்று சொன்னார், அழிப்பேன் என்று சொன்னார், அழிப்பேன் என்று சொன்னார். நான் அவர்களை அழித்து விடுவேன். ஆனால் வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம், அந்த நினிவே பட்டணத்தார் அங்க தன்னிடத்திலே ஒருவேளை ஆண்டவரிடத்திலே தங்களை திருப்பும் பொழுது அந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி தங்களுடைய இருதயங்களை கிழித்து ஆண்டவரிடத்தில் திருப்பும் பொழுது ஆண்டவர் அந்த நினிவே பட்டணத்திற்கு வரவிருந்த அந்த தீங்கை குறித்து என்ன செய்தார்? மனஸ்தாபப்பட்டார். அழிப்பேன் என்றுதான் சொன்னாரு, நிர்மூலமாக்குவேன் என்றுதான் சொன்னாரு. ஆனால் ஆண்டவர் அந்த ஜனங்கள் ஆண்டவரிடத்தில் திரும்பும் பொழுது அந்த தீங்கை குறித்து என்ன செய்தார்? மனஸ்தாபப்பட்டார், மனஸ்தாபப்பட்டார். அவர் தீங்கை குறித்து அவர் மனஸ்தாபப்படுகிறவர். எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு ஆரோக்கிய வரம் பண்ணி உங்களை என்ன செய்வேன்? குணமாக்குவேன். நான் உங்களை குணமாக்குவேன். காரணம், அவரிடத்துல மன்னிப்பு என்ன செய்கிறது? இருக்கிறது. அவர் மன்னிக்கிற கர்த்தர். இரண்டாவது, அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர். எனவேதான் நான் அவர்களுக்கு தீங்கு வராதபடி அவர்களுக்காக நான் மனஸ்தாபப்படுவேன், அவர்களை குணமாக்குவேன் என்று சொல்கிறார். மூன்றாவது ஒரு வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம், 17ஆம் அதிகாரம் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முதலாவது வசனத்தோடு ஒரு வாசிங்க பார்க்கலாம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் முதலாவது வசனம்.
ஆபிரகாம் 99 வயதான பொழுது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். போதும், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். நம்முடைய ஆண்டவர் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் வல்லமையுள்ளவர், அவர் வல்லமையுள்ளவர். நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் அவர் வல்லமையுள்ளவர். வல்லமை மாறாதது. வேத வசனம் சொல்லுகிறது, 12 வருஷம் பெருமாடு உள்ள ஸ்திரீ. வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம், தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் வியாதிக்காக செலவழித்து சற்றாகிலும் என்ன செய்யல, குணமாக்கப்படவில்லை. ஆஸ்திகள் எல்லாம் செலவழித்தாயிற்று, எல்லாம் செலவழித்தாயிற்று. ஆனால் சற்றாகிலும் என்ன இல்லை, குணமாக்கப்படவில்லை. வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம், அத்தரத்தின் ஓரத்தை தொட்டால் இயேசுவினிடத்தில் என்ன செய்தது? வல்லமை புறப்பட்டது. எல்லாவற்றையும் செலவழித்து குணமாக்க முடியாத அந்த சிறுவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வல்லமை என்ன செய்துட்டு ஆரோக்கியத்தை கொண்டு வந்தது, சுகத்தை கொண்டு வந்தது, விடுதலை கொண்டு வந்தது. ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய வல்லமை. அவர் வல்லமையுள்ள தேவன். எனவேதான் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? அவரே வல்லமையுள்ள தேவன். அவர் எல்லாவற்றையும் செய்வதற்கு வல்லவர், எல்லாவற்றையும் செய்வதற்கு வல்லவர். நம்முடைய வாழ்க்கையில அவருக்கு இருக்கக்கூடிய இந்த வியாதி, இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், ஒருவேளை இந்த விதமான காரியங்கள் ஒருவேளை எப்படி மாறும், நாட்கள் ஆகிறதே, காலங்கள் ஆகிறதே, வருடங்கள் மாறிவிட்டதே, நடக்கவில்லையே, அவ்வளவுதான் என்று சொல்லி நாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இல்லை, அவள் 12 வருஷமும் ஆஸ்தி எல்லாம் செலவழித்து பார்த்தாயிற்று, ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கல. ஒரு வினாடி அவரிடத்தில் வல்லமை என்ன செய்தது? புறப்பட்டது. எல்லாம் என்ன செஞ்சிட்டு மாறிட்டு, குணம் உண்டாயிற்று, ஆரோக்கியம் என்ன செய்துட்டு உண்டாயிற்று. அன்பான தேவனுடைய ஜனமே, நான் அவர்களுக்கு ஆரோக்கியம் வர பண்ணி அவர்களை என்ன செய்வேன்? குணமாக்குவேன். என்று சொன்னால் நம்முடைய ஆண்டவர் அவர் மன்னிக்கிற கர்த்தர். அவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறபடினாலே அவர் நமக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணி நம்ம என்ன செய்வார்? குணமாக்குவார். இரண்டாவது, அவர் தீங்குக்கு என்ன செய்கிறார்? மனஸ்தாபப்படுகிற கர்த்தர். எனவேதான் அவர் நமக்கு ஆரோக்கியம் வர பண்ணி நம்மை குணமாக்குகிறவர். மூன்றாவது, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், எல்லாவற்றையும் செய்வதற்கு வல்லவர். அதே ஆண்டவர் நம்முடைய வார்த்தையின்படி நம்முடைய வாழ்விலே அவர் ஆரோக்கியத்தை வரப்பண்ணி நம்மை குணமாக்குகிறவராக இருக்கிறார். செபிப்போமா? முழங்கால் படியிட்டு கண்களை மூடி நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் செபிக்க போகிறோம். இணைந்து நாம் ஒருமனப்பட்டு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆமென். கர்த்தர் அவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நான் அவர்களுக்கு ஆரோக்கியம் வர பண்ணி அவர்களை குணமாக்கி நான் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணி அவர்களை குணமாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார் கர்த்தர். ஆமென். அவர் பொய்யுரையாத தேவன் என்பதை வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் சொல்லுகிறவர் அதை செய்கிற ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர். அவர் வசனித்தும் அதை நிறைவேற்றாதிருப்பாரோ என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய வசனம் நிறைவேறும். இந்த பூமியில எது நிறைவேறுகிறதோ எது நிறைவேறவில்லையோ, ஆனால் ஆண்டவருடைய வசனம் அது நிறைவேறும். அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. சொல்லியும் அவர் செய்யாதிருப்பாரோ என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே நம்முடைய ஆண்டவர் அவர் அப்படியே செய்கிற கர்த்தரா இருக்கிற அப்படின்னாலே இரவு நேரத்துல வந்திருக்கிற நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது அல்லவா, ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிற கர்த்தர், குணமாக்குவேன் என்று சொல்லியிருக்கிற கர்த்தர் அம்மா ஆண்டவரே, அந்த ஆரோக்கியம், அந்த குணம், அந்த சுகம் ஆண்டவரே எனக்கு வேண்டும் அப்பா. எனக்கு ஒரு ஆரோக்கியம் வேணும், என்னுடைய சரீரத்தில் ஒரு சுகம் வேண்டும் ஆண்டவரே. இந்த பலவீனம், இந்த வியாதி ஆண்டவரே, இந்த வேதனை ஆண்டவரே என்னால் சகிக்க முடியவில்லை அப்பா, என்னால் தாங்க முடியவில்லை ஆண்டவரே. நெடு நாட்களாய் இந்த பலவீனத்தின் நிமித்தமாய் நான் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். இந்த நாளிலே நீர் எனக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணும் என்று சொல்லி தெய்வ சமூகத்துல நம்ம ஆமென் ஜீசஸ் விசுவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே தம்முடைய வார்த்தையின்படி செய்கிறவர். ஆமென். நமக்கு அவர் நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து நம்முடைய வரக்கூடிய தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற கர்த்தரா இருக்கிறாரு. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். ஆமென். கர்த்தாவே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவர் எல்லாவற்றையும் செய்வதற்கு வல்லவர். இரவு நேரத்தில் கர்த்தருடைய ஆலயத்திற்குள் வந்து நிற்கிறார். ஆண்டவர் வல்லமையுள்ளவர், ஆண்டவர் வல்லமையுள்ளவர். அப்பா, உம்முடைய வல்லமை மாறாதது ஆண்டவரே. இயேசுவே, உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை கர்த்தாவே. 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ ஆண்டவரே சற்றாகிலும் குணமாக்கப்பட முடியாமல், ஆண்டவரே விடுதலை பெற்றுக் கொள்ள முடியாமல் உம்மை தேடி வந்த பொழுது உம்முடைய வல்லமை கர்த்தாவே அந்த ஸ்திரீயை குணமாக்கிட்டல்லவா. கர்த்தர் வல்லமையுள்ளவர் அப்பா. ஆண்டவர் நீர் வல்லமையுள்ளவர் ஆண்டவரே. உம்மை தேடி உம்முடைய ஆலயத்திற்குள் வந்திருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய வல்லமை கர்த்தாவை தொடட்டும் அப்பா. உம்முடைய வல்லமை புறப்பட்டு வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை கிரியை செய்யட்டும். குணம் ஆண்டவரே, ஆரோக்கியம் உண்டாகும்படியால் கர்த்தருடைய வல்ல கரம் உம்முடைய ஜனத்தை தொட வேண்டும் என்று சொல்லி மன்றாடுகிறோம். ஜெபம் பண்ணுவோம். தெய்வ சமூகத்தால ஜெபம் பண்ணுவோம். ஜெபித்தாலே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆமென் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய வல்லமை மாறாதது, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஹல்லேலூயா. தடைகள் மாறட்டும் அப்பா, தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிரசன்னம் இயேசுவே, உம்முடைய மகிமை, உம்முடைய மகிமை கர்த்தாவே, இயேசுவே உம்முடைய பிரசன்னம் அப்பா. ஒரு விசை, ஒரு விசை கர்த்தாவே ஆண்டவரே, ஆண்டவரே இறங்கி வரட்டும் அப்பா. இயேசுவே இறங்கி வரட்டும். எல்லா தடைகளும் மாறட்டும். கொஞ்சம் நம்ம ஒப்பு கொடுத்து நம்மளை அர்ப்பணித்து செபிப்போம். நன்றி ஆண்டவரே. Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஆமென் கர்த்தாவே. எல்லா தடைகளும் மாறட்டும் அப்பா. எங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்களை கர்த்தர் மன்னிக்கிற கர்த்தர் அல்லவா? நீர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிற ஆண்டவர் அல்லவா? உம்மிடத்திலே கர்த்தாவே இரக்கங்களும் திரளான மன்னிப்பும் உண்டு என்று சொல்லி வசனம் எங்களுக்கு சொல்லுகிறது. ஆண்டவரே நீர் மன்னிக்கிற கர்த்தர். ஆண்டவரே நீர் தயவாய் மனமிறங்கி மன்னித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் ஆரோக்கியத்தை வரப்பண்ணுவீராக, நீர் ஆரோக்கியத்தை வரப்பண்ணுவீராக. ஆண்டவரே ஆரோக்கியம் உண்டாகும்படியாய் தேவ கிருபை தேவ மகிமை இறங்க வேண்டும் என்று சொல்லி அப்பாவிடத்தில் நாங்கள் மன்றாடி நிற்கிறோம் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you, Lord. தகப்பனே, உம்மிடத்துல கெஞ்சி நிற்கிறோம் அப்பா, உம்மிடத்துல கெஞ்சி நிற்கிறோம் அப்பா. இறங்குங்க அப்பா, இறங்குங்க ஆண்டவரே. தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற கர்த்தர் அல்லவா ஆண்டவரே? நீர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற கர்த்தர் அல்லவா? மனமிறங்குகிற தேவனே ஆண்டவரே, மனமிறங்கும், மனமிறங்கும் அப்பா. எத்தனையோ ஜனங்கள் உம்மை தேடி வந்த பொழுது அந்த ஜனங்கள் மீது கர்த்தாவே மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரே மனமிறங்கி கர்த்தாவே நீர் குணமாக்கின ஆண்டவர், நீர் இன்றைக்கு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறபடினால் இயேசுவே உம்முடைய வல்லமை கடந்து வரட்டும் அப்பா. மனமிறங்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடி நிற்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கர்த்தாவே பலவீனங்களும் மாறட்டும், எல்லா வியாதிகளும் மாறட்டும், எல்லா வேதனைகளும் மாறட்டும், சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நீர் அப்படி செய்கிற உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம்.